முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமது தொழில் ஸ்தாபனங்களிலோ அல்லது கடைகளிலோ ஏதேனும் மாந்திரீக பொருட்களை கண்டால் என்ன செய்ய வேண்டும் என்ற தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, இது போன்ற மாந்திரீக பொருட்களை நமது தொழில் செய்யக்கூடிய ஸ்தாபனங்களிலோ அல்லது நமது கடைகளிலோ கண்டால் நமது கையால் அந்த மாந்திரீக பொருட்களை தீண்டாமல் ஏதேனும் ஒரு வஸ்துக்களை பயன்படுத்தி அந்த மாந்திரீக பொருட்களை தீயில் இட வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அந்த மாந்திரீக பொருட்கள் ஆகப்பட்டது அக்னியில் எரிந்து கொண்டு இருக்கையில் சிவபெருமானுக்கு பிரியமான சிவ பஞ்சாட்சர மந்திரங்களை ஜபித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. சிவாய நம யனம சிவ மசிவ என வயநமசி நம சிவாய என்னும் பஞ்ச அச்சர மந்திரங்களை ஜபித்து கொண்டே மனதார சிவபெருமானிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த மாந்திரிக பொருட்களினுடைய அந்த அதிர்வு அலைகள் என்னையும் என்னை சார்ந்தவர்களுக்கும் இந்த இடத்திற்கும் எந்த ஒரு தீங்கையும் செய்யாமல் நீங்களே துணையாக இருந்து எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று மனதார சிவபெருமானிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவ்வாறு அந்த மாந்திரீக பொருட்களை அக்னியில் இட்டு எரித்த பிறகு ஒரு கலயத்தில் கங்கை நீர் அல்லது கடல் நீர், மழை நீர், மஞ்சள் நீர், வேப்ப இலை சாறு, அடுத்ததாக கோஜலம் என்று சொல்லக்கூடிய கோமியம் இவற்றுகளுடன் பச்சை கற்பூரமும் சேர்த்து அந்த மாந்திரீக பொருட்கள் எங்கே கிடந்ததோ அந்த இடத்தை சுற்றிலும், நாம் தொழில் செய்யக்கூடிய ஸ்தாபனங்களை சுற்றிலும், நமது கடைகளை சுற்றிலும் நன்றாக தெளித்து வர வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அவ்வாறு அந்த நீர்களை தெளிக்கும் பொழுது நமது குலதெய்வத்தை மனதார நினைத்து தெளித்து விட வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வசதி இருக்கும் அன்பர்கள் பிரத்யங்கரா தேவி வேள்வி அல்லது சர்வேஸ்வரர் ஐயனினுடைய வேள்வியை செய்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது குலதெய்வம் குடியிருக்கக்கூடிய அந்த ஆலயத்திற்கு சென்று நிகழ்ந்த அத்துணை நிகழ்வுகளையும் நமது குலதெய்வத்தினிடம் சொல்ல வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அந்த மனக்குறைகளை எல்லாம் நமது குலதெய்வத்தினிடம் ஒப்படைக்க வேண்டும். நமது குலதெய்வமாகப்பட்டது என்ன செய்ய வேண்டும், யாருக்கு என்ன தண்டனையை தர வேண்டும் என்ற அத்துணை காரியத்தையும் நமது குலதெய்வமே பார்த்து கொள்ளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது தொழில் ஸ்தாபனங்களிலோ கடைகளிலோ சூர சம்ஹார முருகர் அல்லது சிவலிங்கம் அல்லது வீர ஆஞ்சநேயர் ஐயன் வழிபாடுகளை தொடர்ந்து செய்து வர வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது தொழில் ஸ்தாபனங்களிலோ கடைகளிலோ ஆகாச கருட கிழங்குகளை கட்டி வைப்பதும் மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது.
அடுத்ததாக எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல் உண்மையாக அடியார்களுக்கு உதவி செய்யக்கூடிய அருளாளர்களினுடைய உதவியை நாடலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களை, ஒருவரை வீழ்த்தி உயரக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அந்த செயலாகப்பட்டது, அந்த உயர்வாகப்பட்டது அழிவை நோக்கி பயணிக்க துவங்கிவிடும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.